Good evening sir. எனக்கு visa வந்திருக்கு சார். இதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இதை கொஞ்சம் கைட் பண்ணலாமா சார்?
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர் ஒருத்தர் ஒரு விசாவை நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு இப்படி கேட்டிருந்தாரு. அவர் வேற ஏதோ ஒரு டிராவல்ஸில் விசாவுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. இப்போ அந்த டிராவல்ஸ்ல இருந்து visa கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால இது சம்மந்தமாக எனக்கு கொஞ்சம் கைட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டார். நாமளும் சரி ஓகே அவருக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு அந்த விசாவை ப்ராசஸ் பண்ண ஆரம்பித்தோம். இதுதான் அந்த visa. இந்த விசாவை பார்க்கும்போது எங்களுக்கு லைட்டாக ஒரு டவுட் வந்தது. ஏன்னா இந்த visa ஒரிஜினல் மாதிரியே தெரியல. சரி செக் பண்ணி பார்த்துருவோமேனு செக் பண்ணுனா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அந்த visa ஒரிஜினல் கிடையாது, அது ஒரு fakevisa. உடனே அவரை காண்டாக்ட் பண்ணி விசாரித்தோம். விசாரிச்சதுல நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு டிராவல்ஸ் ஃபேஸ்புக்கில் விளம்பரம் கொடுத்துருந்தாங்களா, அதை பார்த்து இவர் அப்ளை பண்ணியிருந்தாராம். இந்த விசாவை அவங்க தான் கொடுத்ததா சொன்னார். நாங்கள் உடனே இந்த விசாவை உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறதுக்காக ஃபேக்காக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, அதனால் அவங்க சொல்கிற எதையும் இனிமேல் செய்யாதீங்க, அவங்க கேட்குற பணத்தை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவரை தடுத்து நிறுத்திட்டோம். ரொம்ப காலமாகவே நார்த் இந்தியாவில் கல்ஃபில் இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்களோட பெயரை பயன்படுத்தி அந்த கம்பெனியில் வேக்கன்சி இருக்கிறதாகவும் அதை இவங்க வாங்கி தரதாகவும் போலியோ விளம்பரம் தயாரித்து அதை ஃபேஸ்புக்கில் விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுற நிறைய வேலை தேடுற யங்ஸ்டர்ஸை போலி visa கொடுத்து அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. போன வருஷம் வரைக்கும் இது நார்த் இந்தியாவில் நடந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போது சவுத் இந்தியாவிலையும் இது அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து நீங்கள் தப்பிக்க ஒரே வழி, கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறதுக்காக ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் எந்த விளம்பரத்தை நீங்கள் பார்த்தாலும் சரி, நேராக அந்த ஆஃபீஸ்க்கு கிளம்பி போய் அவங்கள நேரடியாக சந்திச்சு உங்களுடைய எல்லா டவுட்ஸையும் கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு visa வந்ததும் அந்த விசாவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க கேட்குற பேமெண்ட்டை கொடுங்க. இப்படி பண்ணுனா மட்டும்தான் உங்களால் பாதுகாப்பாக கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போக முடியும். உங்கள் விசாவை ஒரிஜினலானு எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரியலனா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.